அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரெண்டு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். ரெண்டுமே பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பெரியவங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு கேசரி வந்து ரொம்ப வித்தியாசமாக நம்ம பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வச்சு கொஞ்சமாக ரவையும் சேர்த்து நம்ம ஸ்பூன் எடுத்து வாயில் வைக்கும் போதே உள்ளே போகிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கீமா சேர்த்து நம்ம ஒரு ஸ்டஃப் ரொட்டி பண்ணி கொடுக்க போகிறோம். ரெண்டுமே இந்த வீக்கெண்ட்லேயே பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லை, நம்ம எப்போல்லாம் லீவ் இருக்கோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நீங்கள் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். நான் இதில் எடுத்திருக்கேன் இந்த கப்பில். இந்த அளவு போதுன்றதுனால நான் இதில் அளந்து எடுத்திருக்கேன். அது மாதிரி ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி, நல்லா பொடி ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நெய்யில் முதல்ல ஜவ்வரிசி வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுப்பை ஹைலே வச்சு பக்கத்தில் நின்று ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா படப்படன்னு பொரியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரவையை வறுத்துட்டு செய்கிற மாதிரி தான் இந்த ஜவ்வரிசியை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும் வந்து சர சரன்னு பொரியும், நல்லா கலர் வந்து மாறி வரும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே ஃபேனில் திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ ஜவ்வரிசியை அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே நான் எடுத்திருக்கேன். ரவை வந்து அதிகமாக சேர்த்தா ஜவ்வரிசி வந்து டேஸ்ட்டு தெரியாமல் போயிடும். அதனால் கம்மியாக ரவை வந்து சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் அளந்து எடுத்தாலும் ரவையுமே நம்ம எப்போவுமே கேசரி செய்ய எப்படி வறுப்போமோ அதே மாதிரி வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். ரெண்டுமே நெய்யில் நல்லா வறுத்து எடுத்ததுனால நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வரும்போது நம்ம பிசுபிசு தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ரவை பார்க்கறதுக்கு கொஞ்சமாக தெரியும், ஆனால் வந்து இந்த அளவில் சேர்த்தா தான் கேசரி வந்து ஜவ்வரிசி கேசரியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்ற ரவை கேசரி மாதிரியே இருக்கும். அதனால் இந்த அளவில் சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த அளவில் எடுத்தாலும். இப்போ நம்ம எடுத்த அளவில் 3 வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி சேர்த்ததுமே உப்பு டேஸ்ட்டுக்கு சேர்த்துட்டு அது கூடவே நான் வந்து ஏலக்காய் தூளும் சேர்த்துட்றேன். இப்போ கலர் வந்து உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் ரெட் கலர் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்துருவோம். தண்ணியிலே உப்பு போட்டால் தான் உப்பு வந்து நீங்கள் எல்லா பக்கமும் பரவி நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல நிற்காம. இப்போ நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசி அதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் வந்து அதிலே கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசியை வறுத்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுறதுனால நமக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். அதனால் ஊற வைக்கணும், வேகாது அப்படின்ற பயமும் நமக்கு இருக்காது.
சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்து நல்லா கலந்துட்டு கலர் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த இடத்துல கலர் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். நல்லா இனிப்பு தூக்கலாக சாப்பிட்றவங்க ஒரு கப் எடுத்துக்கலாம். இல்லாட்டி இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி குறைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்போவுமே கேசரிக்கும் சரி அல்வாக்கும் சரி கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு நெய் ஊற்றி நம்ம முந்திரி தாளித்து கொட்டிட வேண்டியதான். நம்ம 3 கப்பு தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ நம்ம சர்க்கரை போடவும் இன்னும் இலகி வந்திருக்கு. தண்ணி வந்து ஜவ்வரிசிக்காக நம்ம அதிகமாகலாம் சேர்க்கலை. நம்ம ரவை கேசரிக்கு எப்படி சேர்ப்போமோ அதே அளவு தான் நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம வறுத்ததுனால ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ நம்ம எடுத்த கப்லேயே அரை கப்பு வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெயும் கலந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை எல்லாமே உங்கள் விருப்பம் தான். எது வேணுமோ உங்களுக்கு நிறையா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா பொன்னரமாக புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கேசரியில் கொட்டிட்டு நம்ம கடைசியாக வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம சூப்பரான ஜவ்வரிசி கேசரி ரெடி ஆயிரும். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பசங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் நைலான் ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க, அந்த ஜவ்வரிசி தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நெய் வந்து எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி அடுப்பில் வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட வேண்டியதான். எப்போவுமே ஒரே மாதிரி கேசரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரி அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜவ்வரிசி கேசரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு இனிப்பு சாப்பிட்ட உடனே நமக்கு எப்போவுமே வந்து காரம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டா தான் ஒரு ஃபுல்ஃபில் இருக்கும் நமக்கு. அதனால தான் நான் வந்து ஸ்டவ் கறி ரொட்டி செஞ்சுருந்தேன். இந்த கறி சப்பாத்தியும் நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ கேசரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு குக்கரை வச்சுட்டு வெங்காயம் வந்து துருவின மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க மிக்சியில், இல்லாட்டி சாப்பாடில் துருவிக்கோங்க. ஒரு 4 வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயமாக துருவி எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இது ஒரு 350 கிராம் கொத்துக்கறிக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ எல்லாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கொத்தி வச்ச கறியும் அதில் சேர்த்துக்கிடுவோம். கடையிலே நீங்கள் கீமாவாக கேட்டால் தருவாங்க, அது மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் போட்டு வெப்பரில் லைட்டாக திருப்பிட்டீங்கன்னா இதே மாதிரி கொத்துக்கறி கிடச்சிரும். இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அவங்க தான் அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தி தருவாங்க. இப்போ வந்து கறி நல்லா ஃபுல்லாக பச்சை வாடை போனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோம்.
பசங்களுக்கு கொடுக்கறதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் இன்னும் சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மசாலா வாடை போக நல்லா ஃபுல்லாக கலந்து கிண்டி விட்டுட்டு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கீமா வந்து வந்துடும். கடைசியாக ஒரு கைப்பிடி ஃபுல்லாக மல்லி இலை பொடியாக நறுக்கி அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி நம்ம 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கிடுவோம். தண்ணி வந்து லைட்டாக கறி தெரியணும், அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஊற்றிருக்கணும். இப்போ விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண கொத்துக்கறியில் இன்னொரு பொருள் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, இந்த தண்ணியே நமக்கு போதும். அது கூட உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோலை சீவிட்டு நல்லா சாப்பரில் போட்டு திருவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஸ்லைஸில் போட்டு திருவிட்டுனா இது மாதிரி பூ மாதிரி வந்துடும். அதை வந்து உப்பு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கலர் மாறவே மாறாது. நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நம்ம செஞ்சு வச்சு அந்த கறியோடு இதில் சேர்த்துக்கணும். நம்ம இப்படி சேர்க்கும் போது நல்லா பைண்ட் ஆகி நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே மட்டனோட நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹையில் அடுப்பு வச்சு மிச்சம் இருக்க தண்ணியிலே நம்ம சுருண்டு வதக்கும் போது இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே வெந்து வந்துடும். கடைசியாக கறி மசாலா தூள் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தான் நான் உப்பே சேர்க்குறேன். நம்ம கீமாவுக்கும் அந்த கிழங்குக்கும் சேர்த்து இப்போ நம்ம உப்பு சேர்த்துட்டு அது கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை வாசனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டும் அந்த நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து ஹையிலே வச்சு நீங்கள் கலக்குங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ட்ரையாக இந்த அளவு நமக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்டஃப் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எப்போவுமே யூஸ்வலாக சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுருக்க மாதிரி நம்ம பிணைஞ்சிட்டு எடுத்துக்க வேண்டியதான். எடுத்து நம்ம எப்பவும் போல் திரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இந்த அளவு தேய்ச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கனமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம ஸ்டஃபிங் வச்சு திரும்ப தேய்ப்போம். அது ரொம்ப லேசாக தேய்ச்சா ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். ஸ்டஃபிங் வந்து உங்கள் விருப்பம் தான், எடுக்கிற மாவை பொறுத்து கூட குறைய வச்சுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக இதே மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொண்டுட்டு வந்து சென்டரில் வச்சு அதுக்கப்புறம் அப்படியே ரிவைஸ் பண்ணி நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டஃப் வந்து வெளியில் வராது. மைதா மாவு தூக்கிங்க. கோதுமை மாவோட மைதா மாவு தூவும் போது உங்களுக்கு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும்.
மெதுவாக தேய்க்கும் போது நமக்கு வந்து ஸ்டஃப் வந்து வெளியில் வராது. இப்போ நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு சுட்டு எடுத்தாச்சு. ஒரு ஸ்வீட்டோடு சாப்பிட ஒரு டேஸ்ட்டான கறி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் வீக்கெண்ட்லேயும் சரி, லீவில் இருக்கும் போதும் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கெஸ்ட் வரும்போது இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த டிஷ் பிடிச்சா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.